இந்த மாதம் ஜூலை மாதம் வெலிக்கடை சிறையிலே படுகொலை செய்யப்பட்ட மாதம். அதை இந்த அரசு விசாரணை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அது சம்பந்தமாக சில கருத்துக்களை சொல்லலாம் என்று விளைகின்றேன். தமிழினத்தின் விடுதலைக்காக உரிமைக்காக முதலிலே ஆயுதம் எடுத்து போராடிய தலைவர் தங்கத்துரை, தளபதி குட்டிமணி போன்றோர் பருத்தித்துறை மணற்காடு கடற்கரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சித்திரை மாதம் ஐந்தாம் தேதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று நாலாம் மாதம் ஐந்தாம் தேதி இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை மாதம் இருபத்தஞ்சு மற்றும் இருபத்தேழாம் திகதிகளில் மொத்தம் ஐம்பத்தி மூன்று பேர் தமிழ் அரசியல் கைதிகள் பொதுமக்கள் என கொடூரமாக சிங்கள காடையர்களால் கொல்லப்பட்டார்கள். இதற்கு போலீஸ், சிறை காவல் அதிகாரிகள் எல்லோரும் உடந்தையாக இருந்தார்கள். குட்டு குட்டிமணி உட்பட பலரின் கண்கள் பிடுங்கி எடுக்கப்பட்டது. இரண்டு நாட்கள் இரண்டு நாட்கள் தொடர்ந்து இந்த படுகொலை நடைபெற்று கொண்டிருக்கின்ற சூழலிலே தலைவர் தங்கத்துரை, தளபதி குட்டிமணி, ஜெகன், நடேசதாசன், தேவன், சிவபாதம், ஸ்ரீகுமார், மரியாம்பிள்ளை, குமார், குமார குலசிங்கம் மற்றும் டாக்டர் ராஜசுந்தரம் உட்பட ஐம்பத்தி மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். தங்கத்துரை, குட்டுமணி ஆட்கள் நீதிமன்றத்திலே ஆற்றிய உரையை நான் இங்கு சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். நாம் வன்முறை மீது காதல் கொண்டவர்கள் காதல் கொண்டவர்களோ அதே போன்ற நோயினால் பாதிக்கப்பட்ட மன நோயாளிகளோ அல்ல. உரிமை மறுக்கப்பட்ட ஒரு இனத்தின் விடுதலைக்காக போராடும் உண்மையான போராளிகள். இது எங்களுடைய தலைவர் ஸ்தாபகர் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் ஸ்தாபகரான தங்கத்துரை தலைவர் அவர்கள் ஆற்றிய உரை. தளபதி குட்டுமணி அவர்கள் நீதிமன்றத்தில் ஆற்றிய உரையை, ஒரு குட்டுமணி தூக்கில் போடுவதன் மூலம் ஆயிரம் ஆயிரம் குட்டுமணிகள் உருவாவார்கள், உங்களால் அதை தடுக்க தடுக்க முடியாது என்பதை நிதர்சனமாக அவர் சொல்லி முடித்தார். அது எண்பத்தி மூன்றிலே எங்களுடைய இளைஞர்கள் யுவதிகள் அந்த ஆயுதம் போராட்டத்தை ஆதரித்து களமிறங்கியதை அவருடைய அந்த உரை பறைசாற்றுகின்றது. இந்த திட்டமிட்ட இனப்படுகொலையினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று கருப்பு ஜூலை ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆண்டு தமிழ் தமிழர்கள் கொழும்பிலே கொலை செய்யப்பட்டார்கள். நாலாயிரத்துக்கு மேல் தமிழ் கடைகள் அழிக்கப்பட்டன. இந்த மாதம் தமிழீழ விடுதலை இயக்கம் தமிழ் தேசிய வீரர்கள் மாதமாக பிரகடனப்படுத்தி அதை நினைவு கூறுகிறது. உடனடியாக இதற்கு ஒரு விசாரணையை செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த படுகொலை என்பது எங்கு வெளிக்கடையிலே நடந்தது, கண்கள் பிடி பிடுங்கப்பட்டது, சித்திரவதை மூலம் படுகொலை செய்யப்பட்டார்கள், எங்கே புதைக்கப்பட்டார்கள் என்பதை அறிய முடியாமல் இருக்கிறது. மண் அகழ்வு பேசாலை உட்பட ஏனைய கிராமங்களிலே இந்த அரிய மண் அகழ்வை யார் வருகிறார்கள் யார் போகிறார்கள் என்பதை காண முடியாமல் இருக்கிறது. அடிக்கடி வருகிறார்கள். இலுமினைட் மண்ணை அகழ்வதற்கு படிப்படியாக யாரோ எல்லாம் வருகிறார்கள். மக்கள் அதை எதிர்க்கிறார்கள். எதிர்க்கின்ற போதும் அங்கே வந்து செயற்படுகின்ற ஒரு நிலையை நாங்கள் கண்டிக்கின்றோம். இதுக்கு பொறுப்பான அமைச்சர் மக்களோடு உரையாட வேண்டும். அதே போல காற்றலை, மின்சாரம், இதையும் எங்களுடைய mannar நகரம் பாதிக்கப்படுகின்ற சூழல் காணப்படுகிறது. ஆகவே இந்த விடயத்திலே இதுக்கு சம்பந்தமான அமைச்சர் மக்களிடம் சென்று அவர்களுடைய பிரச்சனையை ஆழ விசாரித்து ஒரு முடிவுக்கு வருவதுதான் சாலச் சிறந்தது. ஏனைய ஏனையவர்கள் இது பொறுப்பானவர்கள்,
ගරු මන්ත්‍රීතුමා මිනිත්තු දෙකක කාලයක් තිබෙන්නේ. Two minutes.
இதற்கு பொறுப்பானவர்கள் அங்கே அந்த மண்ணை எடுப்பதற்கும் இந்த காற்றாலை மின்சாரத்தை உருவாவதற்கும் அங்கே வந்தால் மக்களோடு பிரச்சனைப்படுகின்ற, மக்கள் முரண்படுகின்ற ஒரு துப்பாக்கிய நிலை ஏற்படும் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசாங்கம் இதை சொல்லிவிட்டு பேசாமல் இருக்கிறதா அல்லது அரசாங்கத்துக்கு தெரியாமல் வருகிறார்களா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அரசாங்க அதிபரிடம் நாங்கள் பேசுகிறோம், அவரும் சொல்லுகிறார், அவரும் ஒரு பிரச்சனையிலே இருக்கிறார், அவரும் இதை எப்படி நிறுத்துவதென்ற ஒரு விடயத்திலே இருக்கிறார். அரசாங்கம் எடுக்கின்ற முடிவின் பிரகாரம் அதை ஒரு அரசாங்க அதிபர் அவர்கள் எப்படி செயல்படுத்த முடியும் என்ற ஒரு நிலை அங்கே காணப்படுகிறது.